வணக்கம். விழிப்பாயுதமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. உடுமலைப்பேட்டையில் ஐயா ஏற்கனவே உங்களுக்கு பிப்ரவரி மாதம் ஐயாவோட வாசி பயிற்சி, குண்டலினி பயிற்சி, சத்சங்கம், தட்டு வர்ம பயிற்சி, இந்த பயிற்சிகளோடு சேர்ந்து இயற்கை மருத்துவ மாமணி டாக்டர் நிவேதா அம்மையாருடைய அற்புதமான மருத்துவத்தை, இயற்கை மருத்துவத்தையும், வாழை இலை குளியல், மண் குளியல், எண்ணெய் குளியல், ஒரு தோலில் உடம்புல எந்த ஒரு கட்டி இருந்தாலும், எந்த ஒரு வீக்கம் இருந்தாலும், எந்த ஒரு ஸ்கின் எரப்ஷன்ஸு, சோரியாசிஸு, இந்த மாதிரி அரிப்பு, தோல் வெடிப்பு, இப்படி எது இருந்தாலும் அதுக்கு இயற்கை முறையில் அருமையான தீர்வு ரெண்டே ரெண்டு தெரப்பி தான். ஒன்று, வாழை இலையை சுற்றி வாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் வாழை இலை குளியல் எடுக்கணும். நல்ல வெயிலில் காலையில் பத்துலேருந்து பன்னெண்டு அந்த சுள்ளுன்னு இருக்க வெயிலில் எடுக்கணும் வாழை இலை குளியல்னு ஒன்று. ரெண்டாவது, எப்சம் சால்ட்டுன்னு மெடிக்கல் ஸ்டோரில் கிடைக்கும். அதை வாங்கி எந்த இடத்துல அந்த வீக்கம் அதெல்லாம் இருக்கோ அந்த இடத்த வந்து நம்ம கொஞ்சம் அரை வெந்நீரில் அதை கலந்து கொஞ்சம் இருபது நிமிஷம் ஊற வைக்கணும். வாழை இலை குளியலும் இருபது நிமிஷம்தான், எப்சம் சால்ட்டில் ஊற வைக்கிறது இருபது நிமிஷம்னா அந்த அரிப்பு கிரிப்பெல்லாம் உறிஞ்சி எடுத்துரும், அந்த சால்ட் எடுத்துரும். அப்போ நீங்கள் திரும்ப நல்லா தேய்ச்சி சுத்தம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு நாலஞ்சு குளியல் போட்ட உடனேயே அந்த வீக்கமெல்லாம் வற்றி நார்மல் ஆயிடுவீங்க. இது என்னோடய சுய அனுபவம். பல பேருக்கு அந்த வெற்றி கிடச்சிருக்கு. அதனால் தோல் நோய்களை வச்சுக்கிட்டு நீங்கள் போராடிக்கிட்டு மருந்தை சாப்பிட்டுக்கிட்டு ஆயின்மெண்ட்டு தடவிக்கிட்டு அதில் இருக்கக்கூடாது. உடலை சுத்திகரிப்பு செய்யும் அந்த வாய்ப்பையும் பயன்படுத்தும் விதமாக நாலு நாள் நாங்கள் கேம்ப் வச்சுருந்தோம். அது ஐம்பது பேர் தான் அனௌன்ஸ் பண்ணோம், ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சு. அதனால் ஐம்பது பேருக்கு முதல்ல சொல்லி கொடுத்துட்டு இந்த எக்ஸ்ட்ரா உள்ளவங்களுக்கு நாங்கள் வீடியோ வழியில் அனௌன்ஸ் பண்ணலை, அவங்களுக்காக மறுபடியும் ஒரு மெசேஜ் தான் விட்டோம். அதுவும் ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சு. அப்போ மார்ச்லேயும் ஒன்று நடத்தினோம், ஆனால் வீடியோ நான் அதுக்கு போடலை. அது பிறகு ஏப்ரல்லையும் நடத்துறதுக்கு ஓவர்ஃப்ளோ இருந்தது. ஆனால் ஏப்ரல்லே எனக்கு டைட் ப்ரோக்ராம் இருந்ததுனால அதை மே மாதம் அந்த வாய்ப்பை ஐயா கொடுத்துருக்கேன். மே மாதம் பத்தாந்தேதி, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, ஒன்பதாந்தேதி வெள்ளிக்கிழமை, மே ஒன்பது வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்துடணும். பத்து சனிக்கிழமை தொடங்கும் சித்ரா பௌர்ணமி நாள். அது தொடங்கி பதினொன்று ஞாயிறு, பன்னெண்டு திங்கள், பதிமூணு செவ்வாய் என்று நாலு நாட்களுக்கு காலையும் மாலையும் ஐயா வந்து உங்களுக்கு வாசி, குண்டலினி பயிற்சி, தட்டு வர்ம பயிற்சி, சத் சங்கம் எல்லாம் நடத்துவேன். நாலு நாள் என்கிட்ட என்ன கேள்வினாலும் கேட்டு நீங்கள் தெளிவு பெற்றுக்கலாம். அதன் பிறகு அம்மா உங்களை டெஸ்ட் பண்ணி, டாக்டர் நிவேதா அம்மையார் உங்களை டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகளை அகற்றும் விதத்தில் என்னென்ன தெரப்பி கொடுக்கலான்ட்டு உங்களுக்கு அழகாக செட் பண்ணி கொடுப்பாங்க. நல்ல இயற்கை உணவு, அருமையான ஒரு வாய்ப்பு. அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை மீண்டும் மே மாதம் பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய். ஆனால் வெள்ளிக்கிழமை இரவே நீங்கள் வந்துடணும். மாலை ஆறு மணி ஏழு மணிக்கு வந்துடணும். இரவு உணவு வெள்ளிக்கிழமையே அவங்க ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஐயா பொறுத்தளவில் நீங்கள் நாலு நாளும் உங்கள் கூட இருக்கிறதுனால நல்லா சந்தித்து உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இந்த ஆன்மீகத்தில் இருக்கோ கிளாரிஃபை பண்ணிக்கணும். ஏன்னா ஈசனை மண்டையில் டவுன்லோட் பண்ணாமல் எதுவுமே சாத்தியம் கிடையாது. நோயை வெல்றதுக்கு சாத்தியம் கிடையாது, பசியை ஜெயிக்க முடியாது, வறுமையை ஜெயிக்க முடியாது, கர்ம வினைகளை வெல்ல முடியாது, முடிவில் மரணத்தையும் வெல்ல முடியாது. அதனால் உங்களை சுற்றி இருக்கவங்களாம் பாருங்கள், ஏதோ ஐயா வளரிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா அந்த வெற்றியை, சகல வெற்றிகளையும் அடையலாம். அதனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பேக்ரவுண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்கே பதிவு பண்ணணும், எப்படி பணம் கட்டணுன்ற விவரத்தை சொல்லியிருப்போம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தங்குற வசதி அந்த ரூமோட வசதியை பொறுத்து சூப்பர் டீலக்ஸ்னால் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, பத்தாயிரரூபா நாலு நாளைக்கு எல்லாம் சேர்த்து. டீலக்ஸ் ரூமுன்னு சொன்னால் எட்டாயிரரூபா, ரெண்டாயிரரூபா அந்த கணக்கில் எட்டாயிரரூபா. நார்மலாக இருக்க ரூம்னு சொன்னால் நாலு நாளைக்கு ஏழாயிரம் ரூபா, ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. அந்த மாதிரி உங்களுக்கு அந்த கட்டணத்தை அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது குறைஞ்ச கட்டணம் தான். இயற்கை மருத்துவத்தை சும்மா போய் செய்ய போனீங்கன்னா ஒவ்வொரு நாளும் மினிமம் நாலாயிரரூபா செலவழிக்காமல் அதெல்லாம் நடக்காது. இது ஐயா வந்து அவங்களுக்கு இந்த வாய்ப்பை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்ல அவர்களும் ஒப்புக்கொண்டு முதல்ல ஒரு கேம்ப் நடத்தலான் தான் பிப்ரவரியில் ஆரம்பித்தோம். ஓவர்ஃப்ளோ ஆச்சு, மார்ச்சில் செஞ்சோம், மார்ச்சும் ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சு. இப்போ ஏப்ரலில் எங்களுக்கு எனக்கு நேரம் இல்லை, மே மாதம் நான் வர்றேன்னு சொன்னேன். அதனால் இந்த மாதம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அதனால் இந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி கொண்டு பதிவு செய்து ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்குள் வந்து சனிக்கிழமை காலையில் அஞ்சரை மணிக்கெல்லாம் நம்ம ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணிடணும். சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் நான்கு நாட்களும் முழுமையாக பயன்படுத்தி நீங்கள் நலம் பெற வேண்டும், எல்லா வெற்றிகளையும் பெற வேண்டும் என்று ஐயா நெஞ்சார வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.